இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ஸ்டார்லிங்கோட யூசேஜ் எந்த அளவுக்கு இருக்கு, இல்லைன்னா எந்த அளவுக்கு அதிகமாக இந்த எலான் மஸ்க் அவர்களுடைய இன்டர்நெட் சேவையை உக்ரைன் பயன்படுத்துறாங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இப்போ நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட உக்ரைனோட கழுத்துக்கு மேலே கத்தியை வச்சு எனக்கு தேவையான பணத்தை கொடு, இல்லைன்னா உனக்கு வரக்கூடிய அத்தனை இன்டர்நெட் சேவைகளும் நிறுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் ஹை ப்ரெசிஷன் இன்டெலிஜென்ஸ்ன்றது ரஷ்யன் பொசிஷன்ஸ் மேலே உக்ரைனால பண்ணக்கூடிய தாக்குதல்களுக்கு தேவையான இன்டெல் இன்புட்ன்றது இப்போ வரைக்கும் அமெரிக்கா கிட்ட இருந்தும் பிரிட்டன் கிட்ட இருந்தும் இன்னும் சில நாடுகள் கிட்ட இருந்தும் போயிட்டு இருக்கு. அதுல அமெரிக்கா சார்புல இருந்து என்ன விதமான உதவிகள் எல்லாம் வருதோ எல்லாமே நிறுத்தப்படும்னு ஒரு எச்சரிக்கை இல்லை மிரட்டல் எப்படி வேணா வச்சுக்கோங்க, இது உக்ரைனுக்கு இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது சம்பந்தப்பட்ட செய்திகளையும் இன்கேஸ் ஸ்டார்லிங்க்ன்றது ஷட் டவுன் பண்ணப்பட்டுச்சுன்னா ஆன்கோயிங் ரஷ்யா உக்ரைன் வார்ல என்ன விதமான இம்பாக்ட் அது ஏற்படுத்துன்றது தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆகே Tamil Pokkisham TP Trendings. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கரண்டான இஷ்யூஸ்க்கு பேக் ஸ்டோரியில் இருக்கக்கூடியது ஒரே ஒரு சம்பவம் மட்டும்தான். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா உக்ரைன் கிட்ட அவங்க வச்ச ஒரு பெரிய ஒரு டீல், இல்லை உக்ரைனுக்கு அவங்க கொடுத்த ஒரே ஒரு ஆப்ஷன், இந்த தமிழ் படத்தில் ஒரு சந்தோஷ் சுப்ரமணியன் நினைக்கிறேன், அதில் வந்து ஒரு சீன் வரும். உங்கள் அப்பா கிட்ட இந்த ரெண்டு விரலை காமிச்சு இதில் எதனா ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணணும்னா சொல்லலாம், ஆனால் அவர் காமிக்கிறது இந்த ஒரு ஆப்ஷன் மட்டும்தான், இதில் நீ எதை சூஸ் பண்ணுறதுனாலும் அந்த ஒன்று மட்டும் தான் சூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு நிலைமையில தான் இப்போ ஜலன்ஸ்கியும் இருக்காரு. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு பக்கமும் எங்கன்னா ரஷ்யா கூடயாவது இணக்கமாக இருந்திருக்கலாம், இல்லை இந்த இடத்துல ஆட்சி மாற்றம் ஏற்படாமல் இருந்தாலும் இந்த பக்கமாவது இணக்கமாக இருந்திருக்கலாம். இது ரெண்டுத்துலையுமே இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடின்ற நிலைமையில தான் இப்போ ஜலன்ஸ்கி இருக்காரு. மெயினான காரணம் என்னன்னா, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் ரஷ்யா உக்ரைன் போர் நிற்க போகுதுன்றதுதான். ஆனால் இதுல பலிகடாவா மாற போறது உக்ரைனும் உக்ரைனிய மக்களும் உக்ரைனோட இப்போதைய அதிபர் ஜலன்ஸ்கி மட்டும்தான். அதுக்கு மெயினான காரணங்கள் என்னென்னு தெரியுமா? ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனால உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரே ஒரு வாய்ப்பு, இல்லை அந்த ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, உன்னோட ரேர் எர்த் எலமெண்ட்ஸை 500 பில்லியன் அளவுக்கு நீ என்கிட்ட கொடுக்கணும், இதுக்கான அக்ரிமெண்ட்ல நீ சைன் பண்ணணும், சைன் பண்ணா மட்டும்தான் அடுத்த கட்ட அசிஸ்டன்ஸ்ன்றது என்னால் கொடுக்க முடியுன்றது. ஸோ இந்த அக்ரிமெண்ட்ன்றது கொண்டு வரப்பட்டதுக்கு ஜலன்ஸ்கி முதல்ல சொன்ன கண்டிஷன், ஓகே எடுத்துக்கோங்க, தாராளமாக எடுத்துக்கோங்க, எவ்வளோ வேணும்னாலும் எடுத்துக்கோங்க, எவ்வளோ நாளைக்கு வேணாலும் எடுத்துக்கோங்க, எங்களுக்கு தேவையான செக்யூரிட்டி கேரண்டியை கொடுத்துட்டு உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் எடுத்துக்கோங்கன்னு ஆரம்பத்தில் எஸ் சொல்லிட்டாரு. ஆனால் இதுக்கப்புறமா போலாந்தோட பிரசிடென்ட்டுக்கும் உக்ரைனோட அதிபர் ஜலன்ஸ்கி அவர்களுக்கும் ஒரு ஃபோன் கால் ஆனது ஏற்படுத்தப்படுது. இதுல ரெண்டு நாட்டு தலைவர்களும் பேசுறாங்க. இப்படி பேசி முடிச்ச அடுத்த சில நாட்கள்ல ஜலன்ஸ்கியோட அந்த முடிவுல சில மாறுதல்களானது ஏற்படுது.
அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்றதுக்கு ஓகே சொன்ன ஜெலன்ஸ்கி, இல்ல நாங்க இதை திரும்ப எவாலுவேட் பண்ணணுன்ற ஒரு வார்த்தையை கூட சேர்த்திருக்காரு. இதுல திரும்ப அதுல அவர் பாக்குறதுக்கோ, ஏன்னா இவர் வந்து நீங்க இதை படிச்சு பார்த்துட்டு அப்ரூவல் கொடுங்க, இல்ல நீங்க இதை வந்து கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிட்டு அப்ரூவல் கொடுங்கன்ற நிலைமையில இப்போ ஜெலன்ஸ்கி இல்லை, கையெழுத்து போட்டாகணுன்றது மட்டும்தான் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன். இதுல ஏன் இப்போ இந்த மாதிரி ஒரு யூட்டர்ன் அடிச்சிருக்காரு, அதுக்கான மெயினான ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரேர் எர்த் எலமெண்ட்ஸ்ன்றது பல ட்ரில்லியன் டாலர்ல இருக்கு. இன்னும் தெளிவாக சொல்லணும், இங்க இந்த ஒரு மேப்பை பாருங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டாட் டாட் டாட்டாக தெரியும், அதெல்லாம் விட்டுருங்க. இந்த ரெட் கலர் டாட் தெரியுதுல்ல, அதுதான் ரேர் எர்த் எலமெண்ட்ஸ். இந்த எல்லோ கலரில் இருக்கிறது, மற்ற கலரில் இருக்கிறதுலாம் oil, shale oil, shale gas, இன்னும் நிறைய கோல், இந்த மாதிரி பூமியிலேருந்து கிடைக்கக்கூடிய தங்கம், இதெல்லாமே சேர்த்து மற்ற மேப். இந்த ரெட் கலரில் புள்ளி புள்ளியாக தெரியுதுல்ல, இதுதான் ரேர் எர்த் எலமெண்ட்ஸ். பூமியில கிடைக்கிறதுலேயே ரொம்ப அரிதான பொருட்கள், அரிதான உலோகங்கள் உக்ரைன்ல எந்தெந்த இடத்துல இருக்கு, அந்த கனிமங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறதுக்கான மேப். இதை நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும், போலாந்து பார்டர் பக்கத்தில் ஒரு சில இடங்கள்ல இருக்கும். மற்றபடி இப்போ ரஷ்யா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதுல தான் பெரும்பான்மையான பகுதிகள் இருக்கு. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா 75% அதிகமாக இது டான்பாஸ் ரீஜன்ல தான் இருக்கு. ஆல்ரெடி டான்பாஸ் ரீஜன்றது ரஷ்யாவோட கண்ட்ரோலில் தான் இருக்கு. ஒரு 90% அவங்களோட கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போ இதை தவிர்த்து இருக்கக்கூடிய அத்தனை வளங்களையும் உக்ரைன் கிட்ட அமெரிக்கா மொத்தமாக கேட்குறாங்க. இங்கே நீங்கள் வெளியில இருந்து பார்க்குறப்ப இது ஒரு சாதாரணமான ஒரு டீல் தானே, இது என்ன அமெரிக்கா வந்து இம்போர்ட் பண்ணி வெளிநாடுகளுக்கு இல்லை அவங்க நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுல உக்ரைனுக்கு ஒரு ஷேர் ஆனது கிடைக்கணும்னு, அதுதான் அங்கே கிடையாது. இப்போ ஜெலன்ஸ்கி பேச்சை மாற்றி பேசுறதுக்கும் மெயினான ரீசன் அதுதான். அமெரிக்காவோட அந்த டீலில் செக்யூரிட்டி கேரண்டி, உக்ரைனுக்கு தேவையான அந்த பாதுகாப்பு அமைப்புகள்ன்றது எந்த ஒரு இடத்துலையும் மேற்கோள் காட்டப்படலை. உக்ரைனுக்கு என்ன விதத்தில் அசிஸ்டன்ஸ் வருன்றதுலையும் எந்த ஒரு விதத்திலையும் மேற்கோள் காட்டப்படலை. எனக்கு தேவையான மினரல்ஸை நீ கொடுக்கணும், இவ்வளவு நாளுக்கு கொடுக்கணும், இந்த அளவுக்கு கொடுக்கணுன்றது மட்டும்தான் அந்த ஒரு டீல்ல இருக்கு. ஸோ ஜெலன்ஸ்கிக்கு இப்போ ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக இவரால் வந்து அதை ரிஜெக்ட் பண்ண போகிறது கிடையாது, அவர் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு இடத்துலையும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் கடைசியில் அதில் அவரால் ஏதாவது ட்ரை பண்ண முடியுமா? ஏன்னா இதை இவர் ஒத்துக்கலைன்னா அமெரிக்காவோட அடுத்த ஒரு லிஸ்ட்லையும் இவர் போயிடுவார். அது என்னன்றதை அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் சொல்றேன். ஸோ ஜெலன்ஸ்கிக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறது மட்டும்தான். ஆனால் இதை கண்டிப்பாக அமெரிக்கா உக்ரைனுக்கு பண்ணுறது ஒரு நம்பிக்கை துரோகம் மாதிரி தான் நான் சொல்லுவேன். நம்பிக்கை துரோகன்றதையும் தாண்டி ஓப்பனாக முதுகில் குத்துறது. அவங்க கிட்ட இருந்து தேவையான அத்தனை மினரல்ஸையும் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் ஒன்று கூட பண்ணாமல் விடுறது. இதை வந்து ஆக்சுவலாக இந்த இடத்துல ரஷ்யா அக்ரஸர் ஸ்டேட்ன்றதையும் தாண்டி இன்டைரக்டாக ஒட்டு மொத்தமாக உக்ரைனை கண்ட்ரோல் பண்ண போகிறது அமெரிக்கா தான். இது வந்து நீங்கள் பார்க்குறப்போ ஒரு சிம்பிள் பாயிண்டாக தெரியும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸ்க்கான ஓனரிட்டின்றது அமெரிக்கா கிட்ட வந்துடும். அங்கே எவ்வளவு நாளுக்கு தோண்டணும், எந்த அளவுக்கு தோண்டணும், எந்த அளவுக்கு அதுக்கான ப்ரைஸிங்கை முடிவு பண்ணணும், அத்தனை ஒப்பந்தங்களும் அமெரிக்காவின் வசம் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி அமெரிக்கா கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கான விலையை அவங்க தான் வைப்பாங்க. அதுக்கான எம்ப்ளாயிஸ் முதற்கொண்டு இதை எப்படி சொல்றது, நியோ காலனிசம் மாதிரி தான். மினரல் உக்ரைனுது, ஆனால் அதோட கண்ட்ரோல் அமெரிக்காவுது. உக்ரைனோட லேண்டையே உக்ரைனால சொந்தம் கொண்ட முடியாது. சரி, இது இப்போ ஸ்டார்லிங்கோட இது எப்படி கனெக்ட் ஆகுது?
இப்போ அமெரிக்கா கிட்ட இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, உக்ரைன் கிட்ட அவங்க அவ்வளோ பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்கு. இது எந்த இடத்துல ஸ்டார்லிங்கோட தொடர்பு படுத்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, 2022லேருந்து ஸ்டார்லிங்க் ஆனது உக்ரைனுக்குள்ள யூசேஜில் இருக்கு. அதுலேயும் அப்போதைக்கு உக்ரைனோட டிஜிட்டல் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் இருந்தவர் ட்விட்டர், அப்போதைக்கு ட்விட்டரில் இருந்ததில் ஒரு போஸ்ட்டை போடுறாரு. இந்த மாதிரி ஸ்டார்லிங்க் வந்து நீங்கள் மார்ஸ்க்கெல்லாம் போயிட்டு காலனிசம் பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்க, உங்களோட ராக்கெட்ஸ்லாம் வந்து இங்கேருந்து பூமி எர்த்தோட அட்மாஸ்பியர் விட்டு வெளியில் போயிட்டு திரும்ப லேண்ட் ஆகுது. ஆனால் இங்கே எங்களோட நாட்டை பாருங்க, ரஷ்யன் ராக்கெட்ஸ் டெய்லி எங்களோட சிவிலியன்ஸை கொன்னுட்டு இருக்கு, ரஷ்யா வந்து எங்களை காலனைஸ் பண்ண போகிறாங்க, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு உங்களோட உதவி எங்களுக்கு தேவைன்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சு உடனடியாக வெறும் 24 மணி நேரத்தை ஸ்டார்லிங்க் சர்வீஸ்ன்றது அங்கே ஆக்டிவேட் பண்ணப்பட்டுச்சு. இது ஆரம்பத்தில் எப்படி போச்சுன்னா, எல்லாருக்குமே பா எல்லாருமே சூப்பர்ப்பா, உக்ரைனுக்கு வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா இதில் வந்து ஒரு 40,000 டெர்மினல்ஸ்க்கும் அதிகமாக உக்ரைனுக்கு டொனேட் பண்ணப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்கள் என்ன நினைப்பீங்க, கம்ப்ளீட்டாக எலான் மஸ்க் கொடுத்துட்டாரு, இல்லை கம்ப்ளீட்டாக வந்து அமெரிக்கா கொடுத்துட்டாங்கன்னு? கிடையாது. வெறும் 3000 டெர்மினல்ஸ் மட்டும்தான், இந்த ஸ்டார்லிங்க் டெர்மினல்ஸ் மட்டும்தான் அமெரிக்காவாலையும் டெஸ்லாவாலையும் நேரடியாக உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மற்றபடி கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே யூரோப்பியன் யூனியனாலையும் போலாந்துனாலையும் நாட்டோவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளாலையும். அதில் இந்த அமெரிக்காவோட பங்குக்கு கொடுத்தது முழுக்க முழுக்க யூஎஸ் எய்டு, அந்த அமெரிக்காவோட ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்துச்சுல்ல, அதன் மூலயமா கொடுக்கப்பட்டது மட்டும்தான். இப்படி கொடுக்கப்பட்ட அந்த ஸ்டார்லிங்க்கும் ஃப்ரீயாலாம் ஒன்றும் கொடுக்கப்படலை. முதல் 6 மாதங்களுக்கு மட்டும்தான் அதோட சேவைன்றது ஃப்ரீயாக இருந்தது. சரியா 2022 செப்டம்பர் மாதத்தில் எலான் மஸ்க் 400 மில்லியனாவது அமெரிக்கா கிட்ட கேட்டு வாங்கி இந்த உதவிகளை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. அதுக்கு மெயினான ரீசன் என்ன தெரியுமா? அது எலான் மஸ்க் அவர்களே ஓப்பனாக சொல்லியிருக்காரு, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து எல்லாத்தையுமே கொடுக்க முடியாது. அதுலேயும் உக்ரைனில் இருக்கக்கூடிய இந்த அளவுக்கு கனெக்ஷன்ஸ்ன்றது அன்இன்டரப்டட் இன்டர்நெட் சப்ளையை என்னோட ஸ்டார்லிங்க் நெட்வொர்க் மூலியமாக மட்டும்தான் உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை இப்போ கொடுக்க முடியும். ஸோ மற்ற நாடுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த ப்ரைஸிங்கை விட உக்ரைனுக்கு நியர்லி ஹாஃப் the pricing தான் பண்ணப்பட்டிருக்கு. இதை தாண்டி என்னால் ஃப்ரீயாக கொடுக்க முடியாதுன்னு ஓப்பனாகவே சொல்லி வாங்கினார். சரி, இதோட இந்த பிரச்சனை நின்றுச்சா? ஸ்டார்லிங்கை வந்து இவங்க ஃப்ரீ ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்களான்னா அதுலேயும் ரெண்டு மெயினான பிரச்சனை இருந்தது. ஒன்று, கிரீமியன் போர்ட் மேலே உக்ரைன் நடத்த முயற்சி பண்ண ஒரு அட்டாக். அது எலான் மஸ்க் அவர்களே வெளியில் தெளிவாக சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்காக முக்கியமாக வந்து கிரீமியாவில் இருந்த செவஸ்டோபோல் அந்த போர்ட்டில் ஒரு 9 மேஜர் வார்ஷிப்ஸ், 9 ரஷ்யாவோட முக்கிய போர்க்கப்பல்களும் சப்மரீன்களும் அந்த இடத்துல இருந்தது. அதை அட்டாக் பண்ணுறதுக்காக என்னோட இன்டர்நெட் கனெக்ஷனை எமர்ஜென்சி ரெக்வஸ்ட்டாக, அதாவது ஒரு அரை மணி நேரத்தில் இதுக்கான அப்ரூவல் வேணும்னு சொல்லிட்டு உக்ரைன் கேட்டிருந்தாங்க. அதையும் நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். நான் அதையும் அதுக்கான சில காரணங்களையும் சொல்லியிருந்தாரு. ஏன்னா இதில் வந்து நான் இப்போ இதுக்கான ஆக்சஸ் கொடுத்துட்டேன்னா அது ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு ஆக்ட் ஆஃப் வாராக கன்சிடர் பண்ணப்படும். என்னோட நிறுவனத்தால் ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு போரை தொடுத்ததாக கன்சிடர் பண்ணப்படும். எப்படி பேர்ல் ஹார்பர் அட்டாக்ன்றது இரண்டாம் உலக போரில் ஒரு முக்கியமான முடிவை இல்லை ஒரு முக்கியமான தருணத்தை ஏற்படுத்தி கொடுச்சோ, அதே மாதிரி இந்த கிரீமியன் போர்ட் அட்டாக், செவஸ்டோபோல் அட்டாக்ன்றது வரலாறுகளில் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதனால என்னோட இன்டர்நெட் சேவையை அந்த இடத்துல நான் கட் பண்ணேன். அப்படி கட் பண்ணதுனால உக்ரைனால சரிவர அவங்களோட அட்டாக்ஸை பண்ண முடியலன்னு அவரோட ஸ்டான்ஸை சொல்லியிருந்தார். இது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எப்படி மாறுச்சுன்னா, கண்டிப்பா அஃபென்சிவ் ஆபரேஷனுக்கு நான் கொடுக்க மாட்டேன், ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள உக்ரைன் நடத்தக்கூடிய தாக்குதல்கள், ரஷ்யன் பொசிஷன்ஸ், அதாவது இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கர்ஸ்க் ஆபரேஷன், இதுலயும் என்னோட நெட்ஒர்க்கை நான் கொடுக்க மாட்டேன்னுட்டு இது வரைக்கும் இப்போ வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ டைரக்டாக இந்த இடத்துல ஸ்டார்லிங்க்ன்றது உக்ரைனுக்கு உதவிகள் பண்ணக்கூடிய மாதிரி கொடுத்து ஆல்மோஸ்ட் இந்த 40,000 டெர்மினல்ஸ், அதுவும் உக்ரைனோட அஃபீஷியல்ஸ் யூஸ் பண்ணுறது, இன்னும் சில கவர்மெண்ட் ஓரியன்ட் பகுதிகளில் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு அதிகமான ஆக்சஸை வேறு யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. உதவிகள் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல ஒரு பெரிய ட்ராப்பை உக்ரைனை விழ வச்சுட்டாங்க. ஆரம்பத்தில் உதவிகள் பண்ணாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எந்த அளவுக்கு இவங்க உதவிகள் பண்ணாங்களோ அதை விட அதிகமாக இப்போ வசூல் பண்ண போகிறாங்க. அது மட்டும்தான் ஒரு உண்மை. இந்த இடத்துல அதை மறுத்து பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. இப்போ இது இந்த பிரச்சனை எந்த இடத்துல வந்து நின்று இருக்குன்னா, இந்த 500 பில்லியன் இதுக்கான கான்ட்ராக்ட்லாம் நீ சைன் பண்ணணும். அப்படி சைன் பண்ணலைன்னா இந்த உதவிகள் மெயினாக இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட அந்த உதவிகள் எதுவுமே உனக்கு கிடைக்காது. இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட உதவிகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உனக்கு தேவையான இன்டெல் இன்புட்டும் அமெரிக்கா கிட்ட இருந்து கிடைக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க. சமீபத்தில் எத்தனை பேர் கவனிச்சிங்கன்றது எனக்கு தெரியல. ரஷ்யன் பொசிஷன்ஸ் மேலே உக்ரைனால் பண்ணக்கூடிய அந்த ஒன் வே ட்ரோன் அட்டாக் இருக்குல்ல, சூசைட் ட்ரோன் அட்டாக், அது 80%க்கு மேலே குறைஞ்சிருக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு ஹியூஜ் நம்பர் தெரியுமா? அதே நேரத்தில் ரஷ்யன்ஸ் அட்டாக்கும் குறைஞ்சிருக்கு. ஆனால் இந்த ஸ்டார்லிங்கோட சேவை மேலே பல குற்றச்சாட்டுகள் இப்போ உக்ரைனியர்களால் வைக்கப்பட்டுருக்கு. எங்களுக்கு ஃப்ரண்ட் லைனில் தேவையான அளவுக்கு ஸ்பீடில் இது கிடைக்கல, அடிக்கடி ஷார்ட்டேஜ்ன்றது ஏற்படுது, எங்களுக்கு தேவையான அளவில் இது யூஸ் பண்ண முடியல, சம்திங் பிஹைண்ட் இதுக்கு இருக்குது, நார்மலாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி எங்களால் யூஸ் பண்ண மாதிரி இப்போ யூஸ் பண்ண முடியலன்னு ஏகப்பட்ட அக்யூசேஷன் ஆனது வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுன்றது. ஆரம்பத்தில் உதவிகள் பண்ணுற மாதிரி பண்ணி இது வரைக்கும் எவ்வளோ மோஸ்ட்டாக வந்து உக்ரைன் இல்லை உக்ரைன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அமெரிக்கா செலவு பண்ணியிருக்காங்கன்றது தெரியல. 100 பில்லியன்ன்றாங்க, 200 பில்லியன்றாங்க. அதுக்கான சரியான கணக்கு இப்போ வரைக்கும் கிடைக்கல, தேடிட்டு இருக்கேன். தெரிஞ்சதும் கண்டிப்பாக அதை பற்றி ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ உக்ரைனை நல்லா நம்ப வச்சு இந்த இடத்துல அமெரிக்கா சவாரி பண்ணிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தான் தெரியல. ஜெலன்ஸ்கி இதை மட்டும் ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கல, இல்லை இப்போ அந்த இடத்துல ஒரு முடிவு எடுக்க முடியாது. அவரால் என்ன முடிவு எடுக்க முடியும்? ரஷ்யாவையும் பகச்சிக்கிட்டாரு, அமெரிக்காவும் பகச்சிக்கிட்டாரு. ரெண்டு நாடுகளும் சேர்ந்து உக்ரைனை கொஞ்சம் கொஞ்சமாக க்ரஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் இவர் வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸ் பேச்சை கேட்டு பண்ண விஷயங்கள் எல்லாம் உக்ரைன் நாட்டு மக்கள் மேலே தான் வட்டியாக வரப்போகுது. இன்னும் தெளிவாக சொல்கிறேங்க, இதை சொல்றதுல எந்த ஒரு தயக்கமும் எதுவுமே கிடையாது. இரண்டாம் உலக போரில் அமெரிக்காவுக்கு மற்ற நாடுகளுக்கு ஜெர்மனி எந்த அளவுக்கு கப்பம் கட்டினாங்களோ, முடிஞ்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வட்டி பணம் கட்டினாங்களோ அதை விட பல மடங்கு உக்ரைன் இந்த இடத்துல கட்ட போகிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க. இதை வந்து யாராலையுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தாட் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த நினப்பை விட்டுருங்க. ஏன் இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ கூட பார்க்க போகிறோம். ஜெர்மனி பண்ணதை விட இல்லை ஜெர்மனி கட்டினதை விட டபுள் the amount Ukraine கட்ட போகிறாங்க. புரியல? அடுத்த வீடியோ வெயிட் பண்ணிட்டுருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரையும் இந்த விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.